TMC Chennai நம்மளோட ஆப் பேஸ்டாக என்ன மாதிரி சேல்ஸ் பண்ணுறீங்க, இது எப்படிங்க விலை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புதுசாக வர்றவங்கெல்லாம் கேட்பாங்க. புது பையர்ஸாக வர்றவங்க, என்கொயரிக்கு வர்றவங்க கேட்பாங்க. இன்றைக்கும் அதே மாதிரி ஒருத்தவங்க என்கொயரி வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட அவங்களையும் மதிக்க சொல்லி நம்மளோட ஆப்லையும் ஸ்கேன் பண்ணி காமிச்சு நம்மளோட கறி மதிப்பு என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட காட்டுறோம். ஸோ இது மாதிரி தான் எல்லா பையர்ஸ்க்குமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். TMC App மூலமாக சேல்ஸ் பண்ணுறோன்னா அது எப்படி அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள். நம்மளோட ஒரு பையர் வந்து புதுசாக இந்த மெத்தட் எப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. இந்த ஆடு வந்து பார்த்துட்டு இது என்ன மாதிரி இருக்குன்னு அவர் செக் பண்ணியிருக்காரு. நம்மளோட ஸ்கேனிங்கில் 211 211.
14 kilo.
நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க?
14, 14.5 കിലോ.
14, 14.5 கிலோ அந்த மாதிரி அவரோட கெஸ்ஸிங்கில் சொல்கிறார் இந்த ஆடு. நம்மளோட இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13,700 கிராம், 13.700 இதுதான் நம்மளோட ஆப் சொல்கிறது இந்த மீட் ஹெல்டு. இன்னொரு ஆடு சூஸ் பண்ணுங்கள்.
വേറെ
அது ஒன்றும் முடிக்கலை, அது ஒன்றும் வேலை முடியலை. இங்கே இருக்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு வேலை முடிஞ்சிருக்கு. இந்த அந்த அந்த சேலி பார்க்குறீங்களா, அந்த ஓல்டு ஃபீமேல், அந்த brown colour, brown.
അതാ. ആ
பார்த்துட்டீங்களா?
ആ
எப்படி பார்க்குறதுலே சொல்கிறீங்க? எக்ஸ்பீரியன்ஸ் அதுதான்.
എക്സ്പീരിയൻസ് ഒരു 25 ഇയർ.
25 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஓகே, ஸ்கேன் பண்ண.
10 കിലോ.
5709 5709. இதை கிளிக் பண்ணோன்னே எவ்வளோ சொன்னீங்க?
10 കിലോക്കകത്ത് അകത്ത് വരും.
10 கிலோ. அகத்துன்னா ஜாஸ்தியாக 10 கிலோவோட கம்மியாக தான் வரும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ജാസ്തി വരാതെ കമ്മി
10 kgயோட கம்மியாக தான் வரும்னு சொல்கிறீங்க. பட் இதில் வந்து ஜாஸ்தியாக காமிக்குது.
അല്ല, ഒന്ന് കുറുക്ക് പിടിച്ച് നോക്കട്ടാ.
பாருங்கள்,
12 കിലോ.
12 கிலோ. 10 கிலோ சொன்னீங்க, இப்போ 12 கிலோ ஆக்கிட்டீங்க.
കുറുക്ക് പിടിക്കുമ്പോൾ
குறுக்கு பிடிச்சி பார்த்ததுமே ஒரு வித்தியாசம் தெரியுது. அப்போ நம்ம சிஸ்டம் என்ன சொல்லுது அப்படின்னா 11,600 சொல்லுது. கரெக்டாக சொல்கிறோமா? எப்படி இருக்குங்க ஆப்பு?
அந்த வீடியோஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 ஆடை வந்து அவங்க மதிச்சிருப்பாங்க. அந்த 2 ஆடையுமே வந்து ஒரு ஆட்டுல வந்து ஒரு 3/4 கிலோ, அதாவது 700 கிராம் கிட்ட மேல மதிச்சிருப்பாங்க. இன்னொரு ஆட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு தோராயமா 10 கிலோன்னு சொல்லுவாங்க, அப்புறம் 12 கிலோன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு 11,700 600 இருந்ததுன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த மாதிரி வந்து 400 கிராம் 500 கிராம் நம்ம கூட மதிக்கிற மாதிரி இருக்கு, சில நேரங்களில் கம்மியாக மதிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ அதோட சரியான விலையை நம்மளால் நிர்ணயம் பண்ண முடியல. ஸோ அதுக்கு தான் வந்து இந்த ஆப் மெத்தடு வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம், ரொம்ப துல்லியமாக கணிச்சு சொல்லக்கூடிய மாதிரி. அதே மாதிரி இது வந்து பையர்ஸ் ப்ளஸ் செல்லர், அதாவது வியாபாரிங்க ப்ளஸ் ஆடு வாங்கிட்டு போகிறவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இழப்பும் இல்லாமல் சரியான விலையில நம்ம வாங்குறோம் விற்கிறோம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துற மாதிரி வந்து இந்த TMCல இந்த சேல்ஸ் ஆப் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம்.